Hi friends, welcome to Geetha samayal. மதிய சாப்பாடு பார்த்துடலாமா? நல்லா சுட சுட சாதம். இன்னியோட பொரட்டாசி நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. நாளையிலேருந்து ஐப்பசி 1, ஓகேவா? சாம்பார் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் முள்ளங்கி சாம்பார். நல்லா வதக்கிட்டு நீங்கள் வைக்கும் போது சளியே பிடிக்காது. இப்போ கூட நல்லா மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் நான் முள்ளங்கி சாம்பார் வச்சுருக்கேன். எப்பயுமே வெண்டைக்காய் வறுவல் நல்லா மொறு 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 மொறுன்னு பண்ணி வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பின் கொஞ்சமாக தக்காளி ரசம், பருப்பு தண்ணி ஊற்றி பழையது இருக்குது. காலையில் குழந்தைங்களுக்கு லெமன் சாதம் செஞ்சு கொடுத்தேன். நான் நிறைய கருணக்கிழங்கு வறுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் தயிர். காலையில் பார்த்திங்கன்னா நல்லா கிளைமேட்டுக்கு ஏற்ற மாரி வெண்பொங்கல் செஞ்சேன். ஆனால் சாம்பார் வைக்க டைம் இல்லை. அதனால் உடச்சக்கடலை சட்னி அரைச்சி கொடுத்தாச்சு.